السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறுமை என்று சொல்லக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையிலே தன்னுடைய நல்ல அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய மகத்தான பரிசுகளாக இருக்கக்கூடிய சொர்க்கத்துடைய இன்பங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது நிரந்தரமானது கிடையாது. இந்த உலகத்தில் நாம் என்றைக்காவது ஒரு நாள் மரணத்தை தழுவ இருக்கின்றோம். நாம் மரணித்த பிறகு அடுத்த கட்டமாக நாம் சந்திக்க இருப்பது மண்ணறை வாழ்க்கை. இந்த மண்ணறை வாழ்க்கைக்கு பிறகு அடுத்தபடியாக மறுமையுடைய வாழ்க்கையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக மக்கள் அனைவரையும், மனிதர் சமுதாயத்தை அனைவர்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயிர் கொடுத்து எழுப்பி விசாரணை செய்வான். இது உண்மை. இதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்குமே இடம் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த நிரந்தரமான வாழ்க்கையா இருக்கக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையில நரகத்துக்கு நாம் போய்விடாமல் அல்லாஹ் அவனுடைய கருணையால், அவனுடைய ரஹமத்தினால், அவனுடைய மன்னிப்பை கொண்டு நம்மை ஆரம்பத்திலேயே எடுத்து எடுப்பிலேயே சொர்க்கத்துக்கு அனுப்ப வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு மூமினான ஆண்களும் பெண்களும் விருப்பப்பட வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகத்தில் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நாம் அதை மறந்து விடுகிறோம். ஆகிரத்துடைய வாழ்க்கை என்ன செஞ்சிடறோம்? நிறைய மக்கள் மறந்து விடுகிறார்கள். அல்லாஹ்வே அதை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். பல் துஸிரூனல் ஹயாத்த துன்யா, நீங்கள் இந்த உலகத்தை தான் நீங்க என்ன செய்றீங்க, தேர்வு செய்கிறீர்கள். ஒல் ஆகிரத்து ஹைரும் அபுக்கா, இந்த உலகத்தை விட மறுமைதான் சிறந்தது, நீங்க விளங்க மாட்டீங்களா? அப்படி அல்லாஹ் என்ன செய்றான், இந்த உலகத்துல நீங்கள் மூழ்கி விடாதீர்கள், மறுமைக்காக நீங்க என்ன செய்யுங்க, வாழுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த நிரந்தரமான வாழ்க்கையில அல்லாஹ் நம்மை நரகத்துக்கு அனுப்பிவிடக்கூடாது, நரகத்துடைய கொள்ளிக்கட்டைகளாக நம்மளை ஆக்கிவிடக்கூடாது, நரகத்துடைய எரிபொருட்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிவிடக்கூடாது என்று நாம் அல்லாஹ்விடத்தில் அனுதினமும் துஆ செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். எங்கள் இறைவா, இந்த உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை தருவாயாக, மறுமையிலும் எங்களுக்கு நன்மையை தருவாயாக, நரகத்துடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றியா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்டார்கள் என்று சொன்னால் நாமெல்லாம் எம்பாடு. அன்புக்குரியவர்களே, இதை விளங்கி நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தர வேண்டும். சொர்க்கத்திலேயே மிக உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் நம்மை பிரவேசிக்க வேண்டும் என்பதை ஆவலாக கொண்டு லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தை நாம் செயல்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, சொர்க்கத்துடைய அந்த இன்பங்களை எல்லாம் நாம் தொடர்ச்சியா பார்த்துட்டு வந்தோம். அதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சொர்க்கவாசிகளுக்கு மிக பிரம்மாண்டமான மிக பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த பாக்கியம் வேறு யாருக்குமே கிடைக்காது, அது சொர்க்கவாசிகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். என்ன பாக்கியம் நினைக்கிறீங்க? சாதாரண பாக்கியம் இல்லை. எப்படிப்பட்ட பாக்கியம் தெரியுமா? இந்த அண்ட சராசரத்தை படைத்த இறைவன், இந்த அண்ட சராசரத்தை தன்னுடைய கையில் வைத்து நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிபதி, அப்படிப்பட்ட அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் சாதாரண விஷயமா? இந்த உலகத்துல யாராவது இறைவனை பார்த்திருக்கிறார்களா? யாருமே இது வரைக்கும் பார்க்கல. நபிமார்கள் முதற்கொண்டு இந்த உலகத்துல இறைவனை பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட சர்வ வல்லமை படைத்த ரப்புல் ஆலமீனை உலகத்துல அண்ட சராசரத்துல இயங்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கத்தையும் அதை நிர்வகிக்கக்கூடிய இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பார்க்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கிறது? சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு இடத்துல சொல்லி காட்டினாங்க. இது சம்பந்தமா அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சூரத்துல் கியாமா என்று சொல்லக்கூடிய 75வது அத்தியாயத்துல 22, 23 அல்லாஹ் பேசுகிறான். உஜூஹு யௌமைதின் நாதிரா இலா ரப்பிகா நாதிரா. அந்த நாளில் சில முகங்கள் ஒளி வீசிக் கொண்டிருக்கும். அந்நாளில் சில முகங்கள் ஒளி வீசிக் கொண்டிருக்கும். எதற்காக? தமது இறைவனை பார்த்து கொண்டிருக்கும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முகங்கள் எல்லாம் ஒளி வீசிக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். பல இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சில முகங்கள் மலர்ச்சியா இருக்கும், சில முகங்கள் சிரித்துக் கொண்டிருக்கும். அதே சமயத்தில் சில முகங்கள் வாடிக்கொண்டிருக்கும், சில முகங்கள் சோகமயமாக இருக்கும், சில முகங்கள் தமக்கு பேராபத்து ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் இருக்கும். இவர்களெல்லாம் நரகவாசிகள். அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முகங்கள் எல்லாம் ஒளி வீசிக் கொண்டிருக்கும், சிரித்துக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, நல்ல கவனமா கேளுங்க.
297வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துல நுழைஞ்சு விட்டு அந்த சொர்க்கத்துடைய இன்பங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படி அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் மீண்டும் வருவான். நேற்றைய தினம் அல்லாஹ் வந்து உங்களுக்கு இதைவிட மிக பாக்கி மிக்க ஒரு இன்பத்தை தரப்போறேன்னு அல்லாஹ் சொல்லுவான்னு நம்ம பார்த்தோம். என்ன பாக்கியம்? உங்கள் மீது நான் கோபப்படவே மாட்டேன், என்னுடைய ரஹமத்தை உங்களுக்கு நான் வழங்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்லுவான். இது மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னொரு தடவை சொர்க்கவாசிகள்கிட்ட வந்து என்ன செய்யறான்? அல்லாஹ் வந்து கேட்கிறான். எப்படி கேட்கிறான்? அந்த சொர்க்கவாசிகள்கிட்ட பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அதாவது உங்களுக்கு நான் இன்னும் கூடுதலாக, உங்களுக்கு நான் இன்னும் கூடுதலாக ஏதேனும் வழங்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் என்ன வழங்கியிருக்கான் தெரியுமா? சாதாரண பாக்கியம் இல்லை, மிக பெரிய பாக்கியம். நினைச்சது கிடைக்கும் சொர்க்கத்துல, என்ன நினைக்கிறோமோ அது அங்க கிடைக்கும். ஒரு ரம்மியமான வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை, துணைவியரோடு, மாட மாளிகைகளோடு, கோட கோபுரங்களோடு, அரண்மனைகளோடு, பாலாறுகள், தேனாறுகள், மது ஆறு, மாற்றமடையாத நீராறு, இளமை மாறாத ஒரு தன்மை, வேர்க்காது, பசிக்காது, தாகம் எடுக்காது. அந்த சொர்க்கத்துடைய பிரம்மாண்டத்தை நம்ம குர்ஆன் மூலமாகவும் நபிகளாருடைய போதனையின் மூலமாக தெரிந்து கொண்டோம். எப்படிப்பட்ட பாக்கியம்! அழகான உணவுகள், வகை வகையான பழங்கள், வகை வகையான குடிபானங்கள், இதெல்லாம் நினைச்சு பாருங்களேன். அந்த குடிபானங்கள், உணவுகள் கொண்டு வருவதற்குண்டான பணிவிடை செய்வதற்குண்டான பணியாளர்கள் சுட்டி கொண்டு வருவார்கள். தங்க தட்டுங்க, தட்டு தங்கத்தால இருக்கும், தட்டு தங்கத்தால இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒரு பெரிய கோடீஸ்வரருடைய கல்யாணம் நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது. அந்த நிகழ்ச்சியில உலகத்துல பிரம்மாண்டமான பணக்காரர்களா வந்து சேர்றாங்க, பெரிய பணக்காரர்களா வந்து சேர்க்கிறாங்க. அப்ப அந்த மணமகன் என்ன பண்றாரு? கையில ஒரு வாட்ச் ஒண்ணு போட்டிருக்கிறார். கையில வாட்சை போட்டுக்கிட்டவரு பெரிய பணக்காரர் கேட்கிறார், இதனுடைய விலை என்ன அப்படின்னு கேட்கிறார். அப்படி சர்வசாதாரண சொல்லிட்டு போறாரு, 14 கோடி அப்படிங்கிறார். இதனுடைய விலை எவ்வளோ? 14 கோடி. வாட்சே 14 கோடி. அதை பார்த்து அந்த பணக்காரன் என்ன செய்றாரு? அப்படியே வைக்கிறார், 14 கோடி அப்படிங்கிறார். அப்ப அந்த இது மாதிரியான இந்த உலகத்துல இது மாதிரியான பிரம்மாண்டமான பொருட்களை பார்க்கும் பொழுது பணக்காரர்களை செய்றாங்க, அப்படி விழிப்பிதுங்கி போய் நிக்கிறாங்க. இது மாதிரியான சுகமா நாளை மறுமையில அல்லாஹ் தரக்கூடிய இன்பங்கள் என்பது சீப்பு தங்கத்துல இருக்கும். சொர்க்கவாசிகளுக்கு தலை வாரக்கூடிய அந்த சீப்பு எப்படி இருக்கும்? தங்கத்துல இருக்குங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அப்படிப்பட்ட சுகபங்களோடு இருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் வந்து கேட்கிறான், உங்களுக்கு நான் ஏதேனும் இன்னும் கூடுதலா தரணுமான்னு கேட்கிறான். அப்ப அல்லாஹ் இடத்துல பதில் சொல்றாங்க அந்த சொர்க்கவாசிகள், இறைவா, பாருங்க எந்த பதில சொல்லுவாங்க பாருங்க. இறைவா, நீ எங்கள் முகங்களை வெண்மையாக்கவில்லையா? எங்க முகங்களை நீ அல்லாஹ் நீ பிரகாசமா நீ ஆக்கவில்லையா? அது மட்டும் இல்ல, எங்களை எல்லாம் நரகத்திலிருந்து காப்பாற்றி இந்த சொர்க்கத்தில் அனுப்பியிருக்கிறியே, இது எங்களுக்கு போதாதா என்று அந்த சொர்க்கவாசிகள் வந்து சொல்லுவார்கள். சொன்ன உடனே அல்லாஹ் சொல்றான், இதை விட கூடுதலாக எங்களுக்கு வேற என்ன வேண்டும்? அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? எங்களை நரகத்திலிருந்து காப்பாத்தி விட்டாய், எங்களுடைய முகங்களை எல்லாம் வெண்மையாக்கி விட்டாய், நினைச்சதெல்லாம் எங்களுக்கு கிடைக்குது, இதை விட வேற எங்களுக்கு வேற என்ன வேண்டும் யா அல்லாஹ் என்று அந்த சொர்க்கவாசிகள் அல்லாஹ்விடத்துல கேட்பார்கள். அப்பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திரையை விளக்குவான். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அப்போதுதான் அல்லாஹ் தன்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய அந்த திரையை விளக்கி அந்த சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் காட்சி தருவான். அவர்கள் அல்லாஹ்வை பார்ப்பார்கள். அப்படி பார்த்துட்ட உடனே என்ன தெரியுமா நடக்கும்? ரப்புல் ஆலமீனை பார்த்த உடனேயே இந்த சுகங்களை எல்லாம் மறந்து விடுவார்கள். அனுபவிச்சுட்டு இருந்தாங்களா இல்லையா இந்த சொர்க்கத்துல? இது எல்லாம் மறந்து விட்டு அல்லாஹ்வை பார்ப்பதுதான் மிக பெரிய பாக்கியம், இதெல்லாம் ஒண்ணுமில்லை என்று சொல்லி அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. இறைவனை காணும் போது அவர்களுக்கு அவனை காண்பதை விட மிகவும் வேறு எதுவுமே வழங்கப்பட்டிராது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த பாக்கியத்துக்கு சொந்தக்காரனாம் இன்ஷா அல்லாஹ் ஆக வேண்டும். இது யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு தெரியுமா? நல்ல கவனமா கேளுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒரு பௌர்ணமி இரவுல ரசூலுல்லாஹ்வோடு மக்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க பௌர்ணமி நிலவுள்ள ஒரு இரவில் அல்லாஹ்வுடைய தூதரோட உட்கார்ந்துட்டு இருந்தோம். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த நிலாவை நீங்க பாக்குறீங்களாங்கிறாங்க. பெரிய நிலா, பெருசா தெரியுது பௌர்ணமி நிலவு. எல்லாம் ஈஸியா தான் பார்ப்போம். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த நிலாவை பார்ப்பாங்க. மேகம் இல்லைன்னா கிளியரா தெரியும். யாருக்காவது மறைக்குமா? யாருக்கும் மறைக்காது. இருந்த இடத்துல இருந்து பார்ப்பாங்க. அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த நிலவை நீங்கள் வந்து நெரிசல் இல்லாம பாக்குறீங்களா இல்லையா, இது மாதிரி நாளை மறுமையில உங்களுடைய இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள். எந்த சிரமம் இல்லாம நீங்க பார்ப்பீங்க. அப்படி பார்க்கணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்ன தெரியுமா செய்யுங்க? சூரியன் உதிக்கு முன்னால் உள்ள தொழுகையையும் சூரியன் மறையும் முன்னால் உள்ள தொழுகையும் நீங்கள் பேணி வாருங்கள்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அசரையும் சுபோகையும் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். யாரெல்லாம் அசரையும் சுபோகையும் பேணி வருவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல அவனை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தரான். இன்னைக்கு தொழுகையில எவ்வளவு அசால்ட்டு, எவ்வளவு பொடுபோக்குத்தனம். சுபுகுடைய வாடையே இல்லாத எத்தனை முஸ்லிம்கள் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். அசருடைய வாடையே இல்லாத எத்தனை முஸ்லிம்கள் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சுபுகையும் அசரையும் அது சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல ஓதி காட்டுறாங்க. ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அல்லாஹ் குர்ஆனை சொல்லி காட்டுறான். 50வது அத்தியாயம் 39வது வசனம், ஃபஸ்பிர் அலா மா யகுலூன வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கப்ல துலூஇ ஷம்சி வ கப்லல் குரூப். நபியே, அவர்கள் கூறுவதை பொறுத்துக் கொள்வீராக. சூரியன் உதிக்கும் முன்னரும் சூரியன் மறையும் முன்னரும் உமது இறைவனை போற்றி புகழ்வீராக என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை அந்த இடத்துல ஓதி காட்டினாங்க. சுபுகுடைய தொழுகையும் அசருடைய தொழுகையும் நாளை மறுமையில அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றுத்தரும் என்று சொன்னால் தொழுகையுடைய விஷயத்தில் நம்ம கண்ணும் கருத்துமா இருக்கும் அன்புக்குரியவர்களே. அதிலும் குறிப்பாக சுபுகுடைய தொழுகை அசருடைய தொழுகை ரெண்டுமே தூங்கி கழிச்சிருவாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தூங்கிடுவிய, தூக்கம் வெளி வேலைகள் இல்லாத ஒரு நிலையில அதை நீங்க மிகச்சிராதீங்க அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறான். இதுதான் பிரம்மாண்டமான பாக்கியம். இதை தவிர வேறு பெரிய பாக்கியம் இல்லை என்பதை குர்ஆனுடைய வசனங்களும் நபிகளாருடைய அந்த செய்திகளும் நமக்கு உணர்த்துகிறது. அப்படி அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய, அல்லாஹ்வை தரிசனம் செய்யக்கூடிய இந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.